ஆவுடையார் கோவிலில் திமுக தகவல் தொழில்நுட்ப அணி சார்பில் மருத்துவ முகாம் அமைச்சர்கள் ரகுபதி, மெய்யநாதன் ஆகியோர் தொடங்கி வைத்தனர். அறந்தாங்கி சட்டமன்ற தொகுதி திமுக தகவல் தொழில்நுட்ப அணி சார்பில் ஆவுடையார் கோவிலில் தமிழ்நாடு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்களின் எழுபத்தி இரண்டாவது பிறந்த நாளை முன்னிட்டு தஞ்சாவூர் மீனாட்சி மருத்துவமனை, புதுக்கோட்டை டாக்டர் அகர்வால்ஸ் கண் மருத்துவமனை இணைந்து நடத்திய சிறப்பு மருத்துவ முகாம் நடைபெற்றது. இம்முகாமிற்கு அறந்தாங்கி முன்னாள் எம்எல்ஏவும் ஆவுடையார் கோவில் வடக்கு ஒன்றிய திமுக செயலாளருமான உதயம் சண்முகம் தலைமை வகித்தார். புதுக்கோட்டை தெற்கு மாவட்ட திமுக தகவல் தொழில்நுட்ப அணி ஒருங்கிணைப்பாளர் விமலாதிராஜன் முன்னிலை வகித்தார். தமிழ்நாடு சட்டத்துறை அமைச்சரும் புதுக்கோட்டை தெற்கு மாவட்ட திமுக செயலாளருமான ரகுபதி, தமிழ்நாடு பிற்படுத்தப்பட்டோர் நலத்துறை அமைச்சர் மெய்யநாதன் ஆகியோர் மருத்துவ முகாமினை தொடங்கி வைத்தனர். முகாமில் மாநில தீர்மான குழு உறுப்பினர் ராமநாதன், மாவட்ட துணை செயலாளர் அடைக்கலம், அறந்தாங்கி நகர செயலாளர் ராஜேந்திரன், ஒன்றிய திமுக செயலாளர்கள் பொன்துரை, சக்தி ராமசாமி, பொன் கணேசன், சீனியார், பொதுக்குழு உறுப்பினர் வீரையா, மாவட்ட இளைஞரணி அமைப்பாளர் மணிராஜன், மாவட்ட மாணவரணி அமைப்பாளர் கலைச்செல்வன், மாவட்ட நெசவாளரணி தலைவர் பழனியப்பன், அறந்தாங்கி முன்னாள் ஒன்றிய குழு தலைவர் மகேஸ்வரி சண்முகநாதன், கீரமங்கலம் பேரூராட்சி தலைவர் சிவகுமார், ஆவுடையார் கோவில் ஒன்றிய அவை தலைவர் கேசவன், ஒன்றிய துணை செயலாளர்கள் மதியழகன், மாணிக்கம், மாவட்ட அணிகளின் துணை அமைப்பாளர்கள் சுரேஷ், காளீஸ்வரன், திமுக தகவல் தொழில்நுட்ப அணி மாவட்ட துணை ஒருங்கிணைப்பாளர்கள் ஹாஜா மைதீன், கார்த்திகா, ஒன்றிய ஒருங்கிணைப்பாளர்கள் ஜீனத், ஐஸ்வர்யா, வினோதன், நைனா முகமது, கார்த்திக், சந்திரசேகர், முன்னாள் மாவட்ட இளைஞரணி துணை அமைப்பாளர் உதயம் சிவசங்கர், அகிலன் சின்னகருப்பன், மாணிக்க வாசகம் மற்றும் திமுக நிர்வாகிகள் பலர் கலந்து கொண்டனர். நிகழ்ச்சிக்கான ஏற்பாடுகளை அறந்தாங்கி சட்டமன்ற தொகுதி திமுக தகவல் தொழில்நுட்ப அணி ஒருங்கிணைப்பாளர் அறந்தாங்கி செந்தில்வேலன் செய்து வரவேற்றார். திமுக தொகுதி ஒருங்கிணைப்பாளர் சமூக வலைதளம் அடைக்கலம் நன்றி கூறினார்.
பேரூராட்சி தலைவர் சிவகுமார் அவர்களே, இளைஞரணியினுடைய பாரதி ராஜா அவர்களே, பழனி தேவா அவர்களே, ராமசாமி அவர்களே, மதியழகன் அவர்களே, விஸ்வநாதன் அவர்களே, கருப்பையா அவர்களே, துளசிராமன் அவர்களே, வரவேற்புரை ஆற்றியிருக்கிற அன்புக்குரிய தொழில்நுட்ப அணியுடைய அமைப்பாளர் செந்தில்வேலன் அவர்களே, கார்த்திகா அவர்களே, கற்பகம் அவர்களே, வினோத் அவர்களே, கார்த்தி அவர்களே, நைனா முகமது அவர்களே, பார்த்தசாரதி அவர்களே, ஐஸ்வர்யா தீபக் அவர்களே, பாலமுருகன் அவர்களே, சந்திரசேகர் அவர்களே, அபிநயா அவர்களே, சபீனா அவர்களே, சத்யா அவர்களே, ரஜினி அவர்களே, இந்திரா முருகன் அவர்களே, மாரிமுத்து அவர்களே, லட்சுமி அவர்களே, அமுதா அவர்களே, இருக்கக்கூடிய ஒவ்வொரு அணியும் ஒவ்வொரு விதமாக மக்கள் பலன் பெறக்கூடிய அளவிலே, பயன்பெறக்கூடிய அளவிலே அவர்களுக்கு என்னென்ன தேவை என்பதை உணர்ந்து அவற்றை அவர்களுக்கு பூர்த்தி செய்து தருகின்ற வண்ணம் மிகச் சிறப்பான முறையிலே இருபத்தி மூன்று அணிகளும் இன்றைக்கு ஒன்றிய கழகங்களோடும் மாவட்ட கழகத்தோடும் இணைந்து சிறப்பான முறையிலே பல்வேறு பணிகளை செய்து வருகிறார்கள். அதிலே தகவல் தொழில்நுட்ப அணியுடைய சார்பிலே ஆவுடையார் கோயிலிலே இங்கே ஒரு மருத்துவ முகாம் மிகச் சிறப்போடு ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கின்றது. என்றைக்குமே தலைவர் கலைஞருக்கும் நம்முடைய தளபதி அவர்களுக்கும் அதை போல துணை முதலமைச்சர் அன்புக்குரிய உதயா அவர்களுக்கும் மிகவும் பிடித்தது இது போன்ற மருத்துவ முகாம்கள் தான். இந்த மருத்துவ முகாம்கள் மக்களுக்கு, கிராம மக்களுக்கு, மருத்துவம் எட்டாத பகுதியில் இருக்கக்கூடிய மக்களுக்கு ஒரு பயனுள்ள வகையிலே அமையும் என்கின்ற நோக்கத்தோடு தான் தலைவர் கலைஞர் அவர்கள் வருமுன் காப்போம் திட்டம் என்கின்ற திட்டத்தை கொண்டு வந்து அதன் மூலமாக கிராமத்தில் வசிக்கின்ற மக்கள் தங்களுக்கு ஏதாவது நோய் இருக்கிறதா என்பதை தெரிந்து கொள்வதற்கு ஒரு வாய்ப்பை உருவாக்கி தந்தார்கள். அரசின் சார்பிலேயும் இயக்கத்தின் சார்பிலேயும் இன்றைக்கு மருத்துவ முகாம்களை நடத்தி இங்கே இருக்கக்கூடிய பொதுமக்களுக்கு பயன் தரக்கூடிய வகையில் அவர்களுக்கு ஏதாவது பிரச்சனை உள்ள வியாதிகள் இருந்தால் உடனடியாக கண்டறிந்து மேல் சிகிச்சை செய்து அவர்களை அந்த நோயிலே இருந்து காப்பாற்றுவது என்பது ஒரு அரசினுடைய தலையாய கடமை. அதைத்தான் அரசும் இயக்கமும் இன்றைக்கு செயல்பட்டுக் கொண்டு செய்து கொண்டிருக்கின்றன என்பதை நான் உங்களுக்கு தெரிவித்துக் கொள்கிறேன். நமக்கு ஏதாவது வியாதி இருக்கிறதா என்பதை கண்டறிந்து கொள்வதற்கு இது போன்ற மருத்துவ முகாம்கள் உங்களுக்கு உறுதுணையாக இருக்கும். எனவே கிராம பகுதியில் இருக்கிறவர்கள் தயங்காமல் இந்த மருத்துவ முகாம்களை பயன்படுத்திக் கொண்டீர்களானால் கலைஞர் காப்பீட்டு திட்டத்தின் மூலமாகவும் அரசின் பல்வேறு திட்டங்கள் மூலமாகவும் நாம் உயர் சிகிச்சையை பெற்றுக்கொள்ள வழி இருக்கின்றது. எனவே யாரும் எதற்கும் கவலைப்படாமல் அச்சப்படாமல் மருத்துவ முகாம்களுக்கு வந்து தங்களுக்கு ஏதாவது நோய்கள் இருக்கிறதா என்பதை கண்டறிந்து கொள்ள உங்களுக்கு கிடைத்திருக்கின்ற இந்த வாய்ப்பை நீங்கள் பயன்படுத்திக் கொள்ள வேண்டும். அதன் மூலமாக உங்களுடைய உயிரை காப்பாற்றிக் கொள்கின்ற வாய்ப்பை இந்த மருத்துவ முகாம்கள் உருவாக்கி தருகின்றன. நமக்கு நோய் இல்லை என்று சொன்னால் மகிழ்ச்சி, இருந்தால் அதை குணப்படுத்திக் கொள்வதற்கான வாய்ப்பு இந்த முகாம்கள் மூலமாக உங்களுக்கு கிடைக்கின்றன. எனவே இந்த முகாம்களை நல்ல முறையிலே நீங்கள் பயன்படுத்திக் கொள்ள வேண்டும் என்பதுதான் மாண்புமிகு தலைவர் தளபதியினுடைய அரசின் நோக்கமும் அவர் நடத்துகிற திராவிட முன்னேற்ற கழக அரசினுடைய திராவிட முன்னேற்ற கழகத்துடைய கட்சியினுடைய நோக்கமும் ஆகும். இந்த இரண்டு நோக்கங்களும் உங்களுக்கான நோக்கம், உங்களை நோயிலிருந்து காப்பாற்றுகின்ற நோக்கம். எனவே இதை நீங்கள் பயன்படுத்திக் கொள்ள வேண்டும் என கேட்டு வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெற்றுக் கொள்கின்றேன். நன்றி, வணக்கம்.
பாதுகாக்கின்ற அந்த கடமையும் நம் முதலமைச்சர்களுடைய பிறந்தநாள் விழாவை பிரகடனப்படுத்தியிருக்கிறார். அதையும் பட்டி தொட்டி எங்கும் எல்லா இடத்திலும் இன்றைக்கு படித்தவர்கள், அரசு ஊழியர்கள், ஆசிரியர் மத்தியிலே இன்றைக்கு மிகப்பெரிய விழிப்புணர்வு ஏற்பட்டு நம் தாய்மொழியை பாதுகாப்போம் என்ற உறுதியை எடுத்திருக்கிறார்கள். அதேபோல நாடாளுமன்ற தேர்தலில், இந்த நாடாளுமன்ற தேர்தலை நோக்கி தமிழ்நாட்டில் எந்த சூழலையும் வெற்றி பெற முடியாது என்று பாஜக இன்றைக்கு முப்பத்தி ஒன்பது தொகுதியாக இருக்கின்ற தமிழ்நாட்டிலே நாடாளுமன்ற உறுப்பினர்களுடைய எண்ணிக்கை முப்பத்தி ஒன்றாக குறைப்பதற்கான நடவடிக்கை மேற்கொண்ட பொழுது நம் முதலமைச்சர் அவர்கள் முதல் முன்னெச்சரிக்கையாக அனைத்து கட்சி கூட்டத்தை கூட்டி இன்றைக்கு வெற்றிகரமாக ஒரு தீர்மானத்தை நிறைவேற்றி தமிழ்நாட்டினுடைய எதிர்ப்பை பதிவு செய்த அடிப்படையில் பாஜக ஒன்றிய அரசாங்கம் இன்றைக்கு அவருடைய திட்டங்களை தமிழ்நாட்டில் நடைமுறைப்படுத்துவதற்கு வாய்ப்பில்லை என்று அவர்கள் உணர்ந்திருக்கிறார்கள். அப்படிப்பட்ட ஒரு மிகச்சிறந்த முதலமைச்சரை தான் பெற்றிருக்கிறோம். இன்றைக்கு தமிழ்நாட்டின் உரிமைகள், தமிழ்நாட்டுடைய இந்த சமூக நீதி கருத்துக்கள், தமிழ்நாட்டு மக்களுக்கான ஏழை எளிய மக்களுக்கான திட்டங்கள் இவை அத்தனையும் நிறைவேற்றக்கூடிய ஒரு மிகச்சிறந்த முதலமைச்சரை நாம் பெற்றிருக்கிறோம். அப்படிப்பட்ட முதலமைச்சருக்கு தான் இன்றைய பிறந்தநாள் விழா கொண்டாடுகிறோம் என்பதை தெரிவித்துக் கொண்டு நம் மாண்புமிகு தமிழக முதலமைச்சர் அவர்கள் நூறு ஆண்டுகள் காலம் வாழ்ந்து இந்த மக்களுக்கும் இந்த தமிழ்நாட்டிற்கும் அவர் சிறப்பாக பணியாற்ற உங்கள் சார்பாக முதலமைச்சரை வாழ்த்தி வணங்கி நிறைவு செய்கிறேன்.